விசுவாசிக்கிறீங்களா? என்ன சொல்றாரு? சீயோன் தான் என்ன சொல்றா? கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் அப்படின்னு சொல்லுது. யார் என்ன சீயோன்? நம்ம தான். இன்னைக்கு நம்மளை பார்த்தா சொல்ற, நீ தானே என்ன கர்த்தர் என்னை மறந்துட்டார், என்னை கைவிட்டாருன்னு சொல்ற. ஆனா நான் என்ன சொல்றேன் தெரியுமா? உலக பிரகாரமா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட உங்க அம்மா, உலகத்துல யார் மறந்தாலும் தாய் என்னை மறக்க மாட்டாங்க, அவங்க ஏன்னா பத்து மாசம் சுமந்து பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சொல்லுவோம். அப்படிப்பட்ட தாயே உன்னை மறக்கக்கூடிய சூழ்நிலை, உன்னை மறந்தாலோ உன்னை வெறுத்தாலோ நான் என்ன செய்ய மாட்டேன், உன்னை நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. ஸோ எதை குறிச்சுமே கவலைப்படாதீங்க. எவ்வளோ அழகா இந்த வசனம், எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அம்மா நம்மளை மறப்பாங்களா? இல்லை, சப்போஸ் அவங்களே உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன்னு சொல்றாரு. அவங்க எவ்வளோ சந்தோஷமா இருக்குல்ல, அவர் உங்களை மறக்கல, உங்க கூட தான் இருக்கிறாரு. நிச்சயமா அவர் உங்க ஜெபத்துக்கு பதில் தருவார். நீங்க ஜெபிக்கிற ஜெபம் ஒவ்வொன்றையும்